அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்று ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கு என்ன கேள்வி பார்க்க போறோம்னா, கேள்வியை பாருங்க. பிள்ளைகளின் குழாம் ஒன்றை மூவர் வீதமுள்ள குழுக்களாக்கும் பொழுது ஒரு பிள்ளையும், நால்வர் வீதமுள்ள குழுக்களாக்கும் பொழுது ரெண்டு பிள்ளைகளும், ஐவர் வீதமுள்ள குழுக்களாக்கும் பொழுது நாலு பிள்ளைகளும் எஞ்சியிருந்தனர். இனி இக்குழாமில் உள்ள பிள்ளைகள். அப்ப பிள்ளைகள் மிக இலகுவான கேள்வி. இந்த கேள்வியை விளங்கி கொண்டா சரி, அதாவது வகுத்தலை மட்டும் பயன்படுத்துறோம்னா சரி. என்ன சொல்லியிருக்கிற பிள்ளைகள், மூன்று மூன்றா பிரிக்கல ஒரு பிள்ளை மிச்சம் வரும். அப்ப நாங்க மூன்றால வகுக்கல ஒன்று மிகுதி வர வேணும். நால்வர் வீதம் அப்ப நாலாக பிரிக்கக்குள்ள ரெண்டு மிகுதி வர வேணும். அஞ்சால பிரிக்க நாலு மிகுதி வர வேணும். நுண்ணறிவை பொறுத்த வரைக்கும் செய்கவனையை பயன்படுத்தி செய்யலாம். அடுத்தது விடையில இருந்தும் விடை எடுத்துக் கொள்ளலாம். இது எங்களுக்கு வேகமாக செய்யணுமோ அதை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்க நாங்க என்ன செய்ய போறோம் பிள்ளைகள், விடையில இருந்து விடை எடுக்க போறோம். அப்ப நாங்க முதலாவது பாருங்க பிள்ளைகள், இதை மூன்றால பிரிக்கக்குள்ள எங்களுக்கு ஒன்று மிகுதி வருது வந்து வாங்க. அப்ப 54 நாங்கள் மூன்றால வகுப்போம். 3 3, 5ல 3 போனால் 2, இங்க 4 வரும். 3 6 18, 3 21, 3 8 24 வருது. இங்க பூஜ்ஜியம் மிகுதி வந்தபடியால இந்த விட வராது. ஏன்னா மூன்று வீதம் என்று சொல்லியிருக்க ஒன்று மிகுதி வந்திருக்க வேண்டும். ஆக இந்த விட வராது. இப்ப 64 நாங்கள் மூன்றால வகுப்போம் பிள்ளைகள். 3 2 6 0, 4 கீழே விட்டோம் 3 1 3, 4 3 போனா 1. அப்ப மூன்றால வகுக்கைக்கு இது வருது, இந்த விட வருது. அடுத்த நாலால வகுக்கைக்கு என்ன வரணும்? மிகுதி ரெண்டு வரணும். அப்ப 64 நான்கால வகுப்பு பார்ப்போம். 4 1 4, 6 4 போனால் 2, 4 கீழே போடுவோம். 4 5 20, 4 6, 4 6 24, மிகுதி பூஜ்ஜியம் வருது. ஆகவே என்ன பிள்ளைகள், இந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த விடயம் வராது. அப்ப மிகுதியா இருக்கிறது என்ன? 94. 94 சரியா வந்து செக் பண்ணி பார்ப்போம். 94 நாங்கள் முதல்ல எத்தனை வகுக்க வேணும்? மூன்றால் வகுக்க வேணும். 3 9 0, 4 கீழே இருக்குன்னா 3 3 மிகுதி 1 வருது. அப்ப மூன்றால வகுக்கேக்குள்ள மிகுதி 1 வருது. அடுத்து எத்தனை வகுக்க போறோம்? நாலால வகுக்கேக்க மிகுதி 2 வருது. செக் பண்ணி பார்ப்போம். இந்த இடைவெளியில் எழுதுறேன். 94 நாலால வகுப்போம். 4 2 8, 9 8 போனால் 1, 4 கீழே போடுவோம். 4 3 12, மிகுதி 2 வருது. ஆகவே ரெண்டாவது வசனமும் சரி. மூன்றாவது செக் பண்ணி பார்ப்போம் பிள்ளைகள். ஐந்தால வகுக்கைக்கு 4 மிகுதி வர வேணும். அப்ப 94ன்னு சொன்னால் ஐந்தால வகுக்கணும்னா இறுதி இலக்கம் பூஜ்ஜியம் இல்லாட்டி 5 இருக்க வேணும். அப்ப இங்க 5 இல்லை, அப்ப இதுக்கு முன்னுக்கு பூஜ்ஜியம் தான் இருந்திருக்கும். அப்ப 90 வகுப்பட்டிருக்கும். நான் 90 வகுப்பட்டா எக்ஸ்ட்ராவா இருக்கிறது என்னவா இருக்க போகுது? 4ஆ இருக்க போகுது. அப்ப இது 5ஆலையும் வகுப்படும். ஆகவே விடை மூன்றாவது விடை. ஓகே பிள்ளைகள், இவ்வாறு இந்த கேள்விக்குரிய விடை எழுதிக் கொள்ளலாம். கேள்வியை தெளிவா நீங்கள் வாசிச்சு தெளிவா விளங்குனீங்க என்றால் இலகுவாக விடை எடுத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் பிள்ளைகள் இன்னொரு காணொலி சந்திப்போம். நான் போடுற இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக சந்திப்போம். ஓகே பிள்ளைகள், பாய்.